வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
குண்டு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை கேள்விக்குள்ளாக்கும் உரிமை எதிர்க்கட்சிக்கு கிடையாது, சரத் வீரசேகர. விடுதலை புலிகளின் தலைவரையும் விடுதலை செய்திருக்க முடியுமா? சரத் பொன்சேகா ஆதங்கம். தீயில் முற்றாக எரிந்து சாம்பலாகிய மர ஆலை, கொழும்பில் அதிகாலையில் பதற்றம். இன்று அதிகூடிய வெப்பம், வெளி நடமாட்டத்தை கட்டுப்படுத்துமாறு மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நடைமுறைக்கு வரவுள்ள கடுமையான சட்டம். இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, இரு போட்டியாளர்கள் கைது. வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவுகள், நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதிக்கு ஏற்படவுள்ள சிக்கல். கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான வேன், இளம்பெண் பரிதாபமாக உயிரிழப்பு.
இழப்பீடு செலுத்துவதால் மாத்திரம் பாதிக்கப்பட்டு அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்து விடாது. அவ்வாறெனில் இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கும் இழப்பீட்டுத் தொகையொன்றை அறிவித்து விடுதலை செய்திருக்க முடியுமல்லவா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான முழுமையான அதிகாரம் வழங்கப்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுவேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை மேற்கொண்டவர்களை போன்றே அன்று ஆட்சியில் இருந்தவர்களும் பொறுப்பு கூற வேண்டும். சஹ்ரான் மாத்திரமின்றி அவருடன் தொடர்பினை பேணியவர்களும் உள்ளனர். இவ்வாறானவர்கள் அன்று நான் நாட்டில் இருக்கவில்லை என்றும் கூறிக்கொண்டிருக்கின்றனர். திட்டமிட்ட பின்னர் எவரும் சம்பவ இடத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. யுத்த காலத்தில் கூட இவ்வாறான புலனாய்வு தகவல்கள் கிடைக்கவில்லை. இழப்பீடு செலுத்துவதால் மாத்திரம் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்துவிடாது. அவ்வாறெனில் இறுதி யுத்தத்தின் போது பிரபாகரனுக்கும் இழப்பீட்டுத் தொகை ஒன்றை அறிவித்திருக்க முடியும் அல்லவா? 500 மில்லியன் இழப்பீட்டுத் தொகையை அறிவித்து பிரபாகரனை விடுதலை செய்து விடுமாறு அறிவிக்க முடியாதல்லவா? நாட்டில் தற்போதுள்ள சட்டம் போதுமானது என குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி நௌபர் மௌலவி என்பதை 3 சர்வதேச விசாரணைகள் உறுதிப்படுத்தியுள்ளன எனவும் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் குறித்து கேள்வி எழுப்பும் உரிமை எதிர்க்கட்சிக்கு கிடையாது எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியிலும் முன்கொண்டு செல்லப்பட்டது. குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் புதிய தகவல்கள் அறிந்தவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்து வாக்குமூலம் வழங்கலாம். குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளின் புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் சிறையில் உள்ள நௌஃபர் மௌலவி பிரதான சூத்திரதாரி என குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக பெயரிடப்பட்ட இப்ராஹிம் என்பவரின் இரு புதல்வர்கள் தற்கொலைதாரிகளாக மாறி குண்டு தாக்குதலை மேற்கொண்டார்கள். அதேபோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட தினத்தன்று தெமட்டகொட பகுதியில் உள்ள இப்ராஹிமின் வீட்டுக்கு போலீசார் உட்பட பாதுகாப்பு தரப்பினர் சென்றபோது அவரது மருமகள் குண்டை வடிக்கச் செய்து தனது உயிரை மாய்த்து கொண்டார். ஆகவே இவர்கள் உண்மையான சூத்திரதாரியை நன்கு அறிந்திருந்தார்கள். ஆகவே மக்கள் விடுதலை முன்னணியினர் இப்ராஹிமிடம் இவ்விடயம் தொடர்பில் வினவ வேண்டும் என்றார்.
கொழும்பு பின்பெட்டிய லியனகொடு பிரதேசத்தில் உள்ள மர ஆலையொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தினால் மரமறுக்கும் ஆலை முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளது.
இன்று அதிகாலை 2:30 மணியளவில் தீ பரவியுள்ளதுடன் பிரதேசவாசிகள் மற்றும் நகர சபையின் 3 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் தெஹிவளை நகர சபையின் நீர் பீரங்கிகளின் உதவியுடன் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து மின்கசிவு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் எனவும் இதன்போது உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஊவா மற்றும் வடமாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு மேலும் அதிகரிக்கும் என குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யாரோ ஒரு தரப்பினரின் கைப்பாவையாக செயற்படும் காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுத்துள்ளனர். அவர்களை உயர்நீதிமன்றத்தில் முன்னிலையாவதற்கு தயாராக இருக்குமாறு எச்சரிப்பதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
சுதந்திர கட்சியின் தவிசாளராக நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து கொழும்பு டாலி வீதியில் அமைந்துள்ள கட்சி தலைமையகத்திற்கு சென்றபோது ஏற்பட்ட பதற்ற நிலையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பதில் தவிசாளராக நியமனம் வழங்கப்பட்டதை அடுத்து எமது பணிகளை ஆரம்பிப்பதற்காகவே கட்சி தலைமையகத்திற்கு வருகை தந்தோம். எனினும் கட்சி தலைமையகத்தின் பிரதான நுழைவாயில் மூடப்பட்டுள்ளது. இங்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதால் உட்செல்ல அனுமதிக்க முடியாது என்று காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் குறிப்பிடுகின்றார். கடந்த 5ஆம் திகதி கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள போதிலும் இதுவரையிலும் காவல்துறையினர் எவ்வித விசாரணைகளையும் முன்னெடுக்கவில்லை. ஆனால் மேலும் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளதாக தற்போது காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். தலைமையகத்தின் முதலாவது மாடியிலேயே கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக பதில் செயலாளர் முறைப்பாடு அளித்துள்ளார். எனவே முதலாம் மாடிக்கு செல்ல மாட்டோம் என்றும் 5ஆம் மாடியிலுள்ள கேட்போர் கூடத்திலேயே கூட்டம் இடம்பெறவுள்ளதாகவும் நாம் காவல்துறையினருக்கு தெளிவுபடுத்தினோம். இருந்தும் சட்ட விரோதமாக சட்டத்தை கையில் எடுத்துள்ள காவல்துறையினர் நமக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. காவல்துறை உத்தியோகத்தர்களின் இந்த செயல்பாடுகளை அனுமதிக்க முடியாது என தெரிவித்தார்.
போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றவாளிகளுடன் தொடர்பு வைத்திருக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியாவில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை யுக்திய நடவடிக்கையில் போலீசாரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை அடுத்த மாதத்திற்குள் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மேலும் தெரிவித்தார். மேலும் புத்தளம் மாவட்டத்தில் அதற்கான விசேட இடம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தியத்தலாவை நரியாகந்தை ஓட்டப்பந்தய திடலில் இடம்பெற்று பொகஸ்கில் கிரோஸ் ஓட்ட பந்தயத்தில் ஏற்பட்ட விபத்து தொடர்பில் 2 போட்டியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆபத்தான முறையில் வாகனத்தை செலுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற கார் பந்தயத்தின் போது கார் ஒன்று பாதையை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் விபத்தில் இதுவரையில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் 4 போட்டி கண்காணிப்பாளர்கள், 3 பார்வையாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர்களில் வெளிமடை மற்றும் டயரபவத்தை பிரதேசத்தை சேர்ந்த இருவர் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவர் 55 வயதுடையவர் என்பதுடன் விபத்தில் உயிரிழந்த 8 வயது சிறுமியும் அந்த பகுதியை சேர்ந்தவர். மேலும் விபத்தில் உயிரிழந்தவர்களில் சீதுவ ராஜபக்ஷபுர பகுதியை சேர்ந்த 19 வயதுடைய இளைஞரும் அடங்குவார். அவிசாவளை தல்துவ பிரதேசத்தில் வசிக்கும் 32 வயதுடைய ராணுவ சிப்பாய் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். மேலும் மாத்தறை ராகுல வீதியை சேர்ந்த 62 வயதுடைய ஒருவரும் மாத்தறை கொடகம பகுதியை சேர்ந்த 60 வயதுடைய ஒருவரும் உயிரிழந்தவர்களில் அடங்குகின்றனர். நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த விபத்தில் 20 வயதுடைய இளைஞர் ஒருவரும் உயிரிழந்துள்ளதுடன் அவர் அக்குரச வளவத்தை பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 23 பேர் காயமடைந்ததாகவும் 3 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை விபத்தில் காயமடைந்த மூவர் பதுளை பொது வைத்தியசாலையிலும் ஏனையவர்கள் ஹப்புத்தளை மற்றும் தியத்தலாவ ஆதார வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
பாடசாலை மாணவர்களுக்கு விநியோகிப்பதற்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ள அரிசி கையிருப்பு தரமற்றவை என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வெயாங்கொடை பிரதேசத்தில் உள்ள அரச உணவு களஞ்சிய சாலையிலேயே குறித்த அரிசி வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பூச்சி சேதம் காரணமாக குறித்த அரிசி இருப்பு பாவனைக்கு தகுதியற்றதாக மாறியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களின் போசாக்கு திட்டத்திற்காக உலக உணவு திட்டத்தின் மூலம் இந்த அரிசி தொகை வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு குறித்த களஞ்சிய சாலையிலிருந்து அரிசி இருப்புகளை விடுவிப்பது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவினங்கள் வெளியிடப்படவுள்ளது.
இதற்காக அரசாங்கம் மேற்கொண்ட செலவுகள் தொடர்பான விடயம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஜனாதிபதி பங்கேற்ற வெளிநாட்டு பயணங்கள், ஒவ்வொரு பயணத்திலும் சந்தித்த வெளிநாட்டு தலைவர்கள் தொடர்பில் தனித்தனியாக கேள்வி எழுப்பப்பட உள்ளது. அந்த அரச தலைவர்களுடன் ராஜதந்திர ரீதியில் செய்துள்ள உடன்படிக்கைகள் மற்றும் அந்த உடன்படிக்கைகளில் எட்டப்பட்ட விடயங்கள் குறித்து கேள்வி எழுப்பப்பட உள்ளது. களுத்துறை மாவட்ட சபை உறுப்பினர் ஜெயந்த சமரவீர பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் இந்த கேள்விகளை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் கம்பகா மல்வானி இல்லத்தை கால்நடைகளை பராமரிக்கும் நிலையமாக மாற்ற அனுமதி வழங்குமாறு நீதியமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் மல்வானை சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதால் இந்த கோரிக்கையை எவ்வாறு கையாள்வது என்பதை அறிய அமைச்சகத்தின் சட்டத்துறைக்கு இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் கால்நடை பண்ணைகளில் கடமையாற்றிய கால்நடை உத்தியோகத்தர் ஒருவர் இறைச்சி கூடங்களில் இருந்து விடுவிக்கப்படும் கறவை மாடுகள் மற்றும் மாடுகளுக்கு உணவு மற்றும் மருந்து வழங்க இந்த வீடு மற்றும் காணியை வழங்குமாறு கோரிக்கை விடுத்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அபகரிக்கப்பட்ட மல்வானை காணி மற்றும் வீடு கால்நடை பராமரிப்பு நிலையத்தை நடத்துவதற்கு ஏற்றது என கோரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குருநாகல் கிரியுள்ள பிரதேசத்தில் புத்தாண்டினை முன்னிட்டு இடம்பெற்ற மரதனோட்ட போட்டியில் கலந்து கொண்ட பாடசாலை மாணவர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
வத்தேவ அமரகொட பிரதேச அத்தியட்சகரின் மகனான டிரவிடு டில்ஷான் என்ற பாடசாலை மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வத்தேவ சனசமூக மண்டபத்திற்கு அருகில் நேற்று காலை ஆரம்பமான மரதனோட்ட போட்டியில் கலந்து கொண்ட இம்மாணவன் சுமார் 500 மீட்டர் தூரத்தில் உள்ள வாய்க்காலில் தவறி விழுந்ததாக புத்தாண்டு விழாவை காண சென்ற சிலர் போலீஸ் விசாரணையின் போது கூறியுள்ளனர். அத்துடன் போட்டி நடந்த நேரத்தில் அப்பகுதியில் வெயில் அதிகமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. எதிர்வரும் மாதம் நடைபெறவுள்ள சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்கு தயாராகிக் கொண்டிருந்த மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
மூத்த ஜோதிடர் சந்திரஸ்ரீ பண்டாரு இன்று காலை காலமாகியுள்ளார்.
தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் உயிரிழந்துள்ளார். சந்திரசிறி பண்டார இறக்கும் போது அவருக்கு 63 வயது எனவும் தெரிய வந்துள்ளது.
கல்முனை சாய்ந்தமருது பகுதியில் அமைந்துள்ள ஒடுக்கமான பாலம் புனரமைப்பு செய்யப்படாமல் சேதமடைந்து காணப்படுவதால் ஒரு வழிப்பாதையாக பொதுமக்கள் பாவிப்பதுடன் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர்.
இப்பாலத்தினூடாக ஆயுர்வேத வைத்தியசாலை, உப தபாலகம், பாடசாலை, பள்ளிவாசல்கள் மற்றும் தொழில் நிமித்தமாக செல்வோர் அச்சத்துடன் பயணம் செய்கின்றனர். அத்துடன் இரவு வேளையில் எவ்வித மின்னொளியும் இன்றி இருளில் மூழ்கி காணப்படுவதனால் மாற்று பாதைகளை பாதசாரிகள் பயன்படுத்துகின்றனர். இது தவிர உடைந்து விழும் நிலையில் இந்த ஒடுக்கமான பாலம் காணப்படுவதாகவும் உடனடியாக மீள உடைத்து புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என சாய்ந்தமருது மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கந்தளாய் ரஜேலு பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்று காலை குறித்த பகுதியில் பயணித்த வேன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி யுவதி மீது மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த யுவதி கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். கந்தளாய் ரஜேல பிரதேசத்தில் வசித்து வந்த 19 வயதுடைய யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்தின் பின்னர் சாரதி தப்பிச் சென்றுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கந்தளாய் போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.